அந்த பாட்டு வைத்தியர் பச்சை முத்துட்டு இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
யோ, இந்த நேரத்துல அந்த ஆளை பத்தி பேசியா, 15 பத்தி பேசியா, பச்சை முத்தாவது கிச்ச முத்தாவது.
அடிக்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஏன் அடிக்குது?
அந்த வைத்தியரையா, அந்த வைத்தியரா கண்ட கண்ட பச்சிலை கொடுத்து பாட்டு பாடி ஊரை ஏமாத்திரா நீங்களும் அதை தின்னுட்டு வரீங்க. 3000 பச்சிலை இருக்கு, அதுல ஒரு பச்சிலை சொல்ல சொல்லு தெரியாத, எல்லாமே நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அதான் ஒரு நாள் பார்த்தேன், என் அழகுக்கும் அறிவுக்கும் அந்த இடம் தோதுப்படமான்னு திங்க் பண்ணி ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி அப்படி சரக்குன்னு கிழிச்சு அப்படி மூஞ்சில விட்டஞ்சிட்டனே.
ஏண்டா புறம்போக்கு நாய, இவர் பெரிய மத்திய மந்திரி, ராஜினாமா கடிதத்தை எழுதி மூஞ்சில விட்டறிஞ்சிட்டு வந்துட்டாராம்.
அண்ணா, உங்களை பத்தி நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
டேய் பேச்ச மாத்தாதடா, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். ஏண்டா நான் கண்ட கண்ட பச்சளை அரைச்சு குடுக்கறேன், அதையெல்லாம் அவங்க வாங்கி திருட்டு போறாங்க. நான் கண்ட கண்ட பாட்டு பாடுறேன் இல்ல?
அது மட்டுமா?
டேய் அவனே ஏன்டா பேசுற, நான் பேசுறேன் கேட்டா. 3000 பச்சளை இருக்கும், அதுல ஒரு பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது. உனக்கு சொல்ல தெரியுமாடா? டேய் 3000 நீ சொல்லுவேடா? சொல்றா.
அதானே, அது மட்டும் இல்லைங்க.
டேய் வாடா, இங்க வாடா. உன்னுடைய படிப்புக்கும் அழகுக்கு என்கிட்ட இருக்க உனக்கு யோக்கியதை இல்ல. நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா. எங்க காட்டு. அம்மா எழுந்திரிமா, இவாமா இவா. இவன் மூஞ்சி பாரு, இவன் ரொம்ப அழகா இருக்கானா? போய் உட்கார். யோ இவன் அழகா இருக்கானா ஐயா? இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட குலைக்காம ஓடுது.
அண்ணா, அது உங்கள்ட்ட இருக்கும்போது இப்ப அல்சியஸ் எல்லாம் என்கிட்ட வாலாட்டிட்டு ஓடி வருதே.
வாலாட்டுறது எதுக்கு? உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறதுக்கு.
பை பை, நான் உங்கள்ட்ட இருக்கும்போது ஆஃப் பேண்டோட இருந்தேன், இப்ப ஃபுல் பேண்டோட ஃபேமிலிய செட்டில் பண்ணிட்டேன். அதனால என் வாழ்க்கைய குறுக்கிடாதீங்க.
ஓஹோ, என்கிட்ட இருக்கும் போது நீ ஹாஃப் பேண்டோட இருந்த, இப்ப ஃபுல் பேண்டோட உன் ஃபேமிலியை செட்டில் ஆக்கிட்ட.
யா
உன் வாழ்க்கையில நான் வந்து குறுக்கிடுறேன்.
யா
டேய், என்னை விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற. நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறேங்கிறத நான் பாக்குறேன்டா. ஏய் தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன். This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாக்கும்.
அண்ணா, அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children's
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன். அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee. போட்டுட்டா ராங்கி malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு 10 ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் 3 மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறமாம அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா. இவரு அடிக்கடி வந்து போவார். எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா, உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே?
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன? ஆமாண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல. லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாம, இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.
என்னங்க
ஏய், தொட்டின பல்ல கழட்டி போடுவேன்.
வீட்டுல விறகு இல்ல, காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வாங்க, சோறாக்கணும்.
சோத்தாக்கி நாய்க்கு வை, மிச்சம் இருந்தா நீங்க தின்னு. இந்த பார், உன் சோறு வேண்டாம், எனக்கு நீயும் வேண்டாம்.
ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன், பம்முன்னு வைப்பேன், அதை கேட்க நீ யாரடி?
இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு என் மேல சந்தேகப்படுறீங்களே.
ஏய், சந்தேகப்படுறதுக்கு எத்தனை வருஷம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த நிமிஷத்துலயும் வரலாண்டி.
நான் ஒண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, என்ன நம்புங்க.
ஆமா, உன்னை நம்புறாங்க, நம்பு நம்புன்னு போடி. என்ன நொண்ணாங்க பணங்க தென்னங்க அப்புன்னா
என்னங்க
ராமரே சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன், நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படிண்ணே பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு? பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
ஆமாமா, நான் கூட நல்லதங்கா கூத்துல பாத்திருக்கேன்.
பின்ன இல்லையா
அப்புறம் என்ன?
இது கூட புரியாம இருக்கே தம்பி.
தம்பி? கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்கா தம்பி, அவ்வளவும் சத்தியம் உண்மை.
என்னையா கூத்துங்கிறீங்க, சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு.
என்ன சொல்றீங்க? வாழை மரத்தை பத்த வச்சு சோறாக்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கேப்படி கேப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீங்க ஆம்பளைங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிருவீங்களே. மரியாதை இதை எடுத்துட்டு போய் பத்த வச்சு எரி.
எப்படி எரியும்?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி. அதாண்டி இல்ல?
அட போங்க, விறகு ஈரமா இருந்தாலும் எரிய மாட்டேங்குது, வாழை மரம் எரியுதாக்கும்.
அப்படின்னா உனக்கு அந்த டப்பா தலையிருக்கு ஏதோ இருக்கு. இல்லன்னா அந்த மூஞ்சி பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது. அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ. அதான் உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி எப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பிய போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
அண்ணே விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நான் எங்க சொன்னேன்? கந்தசாமி பல்ல சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழ மரமும் கையுமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி வாடிங்க. என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் நீ தான் சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. என்ன
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்த குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்ல. ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல,
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா.
போயா.
அக்காடி நீ வந்து.
வேற வேலை இல்ல.
பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
தேங்காய் பணம் 300 ரூபா வந்திருக்கு. 10, 20, 30.
அண்ணே அங்க பாருங்க, கஞ்ச பையன் கந்தசாமி யாருக்கும் ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டான். ஒரு பைசா கூட வாங்க முடியாது, பணத்தோட வரான்.
பைசா கூட வாங்க முடியாதா? பாக்கலாம். டேய், நீ தான் தரணும்.
சும்மா இருக்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், வாங்கின கடனை இல்லைன்னு சொல்லாத.
விளையாடுறீங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், சொன்னா கேளு, நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
என்ன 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 உங்களுக்கு தகராறு?
அண்ணா இங்க வாங்கண்ணே, இந்த பஞ்சாயத்து நீங்களே கேளுங்க, உட்காருங்க.
என்ன இந்த ஊர்ல எத்தனை பஞ்சாயத்து நான் தீர்த்திருக்க தெரியுமா? என்ன பஞ்சாயத்து சொல்லுங்க.
இவர்கிட்ட நான் 300 ரூபா வாங்கினேன், மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி
அப்புறம் 200 ரூபா வாங்கினேன், மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி.
அப்புறம் 75 ரூபா கொடுத்தாருனே, நான் 65 ரூபா கொடுத்தேன். 25 ரூபா அவர் கொடுத்தாருனே, நான் 24 நான் கொடுத்தேன். 10 அவர் கொடுத்தாருனே, 5 நான் கொடுத்தேன். மீதி எவ்வளவு?
ரொம்ப குழப்பிட்டீங்க தம்பி, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
குழப்பிட்டானா? அவங்க கிட்ட கேட்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது என்ன, தெளிவா சொன்னா தானே உங்களுக்கு புரியும். நீங்க என்கிட்ட 300 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்குறேன்
ஆட, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க.
பேச்சுக்கா? அது சரி.
எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
300 ரூபா வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட இருந்து.
யாருகிட்ட இருந்து? எங்கிட்ட இருந்து 300 ரூபாய் நீங்க கடன் வாங்கிருக்கீங்க.
ஆ
ஒரு வாரம் கழிச்சுன்னா 50 ரூபாய் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க.
ஆ ஆ
கொடுங்க கொடுங்க, பணம் இருக்குல்ல. ஏன்னா இப்படி கணக்கா பாத்துக்கிட்டா தான் புரியும்.
ஆ
50 ரூபாய் திருப்பி கொடுத்தீங்களா?
ஆ
அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சுன்னா இந்த 50 ரூபாய் நீங்க திருப்பி வாங்கிட்டீங்கண்ணே. அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா ஒரு 100 ரூபாய் கொடுக்குறீங்கண்ணே.
ஆ
அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சுன்னா ஒரு 30 ரூபாய் தரீங்கண்ணே.
இப்படி இருக்கணுங்க.
அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா இந்த 30 ரூபாய் எனக்கு திருப்பி வாங்கிக்கிறீங்கண்ணே. அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சுன்னா 50 ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்குறீங்கண்ணே.
எனக்கு நல்லாவே புரியுது இப்ப.
இப்ப 300 ரூபாய் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
150 ரூபா கொடுத்துட்டேனே.
150 ரூபாய் நீங்க எனக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டேனே.
இன்னும் நீங்க எனக்கு எவ்வளவு தரணும்?
150 ரூபா தரணும்.
என்னென்ன பேச்ச மாத்திட்டு 175 இல்ல?
ஏங்க 300 150 போனா 150 தானே?
அட என்னைய தலையெல்லாம் நினைச்சு போய் இப்படி போய் பேசிட்டு இருக்கிற.
என்னங்க இது?
175 இல்ல?
150 தாங்க. என்னங்க 150 தாங்க?
என்னடா என்னடா
150 தாங்க. ஏன் ராமசாமி வாயாங்க, நீ சொல்லியா நியாயத்தை. நான் இவங்க கிட்ட 300 ரூபா வாங்கியிருந்தேன், 150 ரூபா கொடுத்துட்டேன்.
என்ன சொல்லுங்க? சரி, கொடுத்துட்டீங்க.
மீதி எவ்வளவு கொடுக்கணும்?
150 ரூபா கொடுக்கணும்.
175ங்கிறார்.
எப்படிங்க?
175 ஐயா,
150 தாங்க.
அட விடுங்கண்ணே,
175.
150ங்க.
அவருக்கு வேணாம் உங்களுக்கு வேணாம், ஒரு 25 ரூபா தள்ளுபடி பண்ணுங்க.
போடா, பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டான். 25 ரூபாய்க்கு சாதாரண காசா உழைச்சு சம்பாதிச்சுடா.
அண்ணா அண்ணா
வீட்டுல யாரையும் பொம்பளைங்களுக்கு பதில் சொல்றது?
ஒரு பேச்சுக்கு சொன்னையா,
என்னைய பேச்சு? பெரிய மனுஷங்கிற பெரிய பல்லு வச்சிருக்கிற இந்த வாயில போய் சொல்ற.
அண்ணா, பணத்துல என்ன பேச வேண்டி இருக்கு? கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருண்ணா.
நான் கொடுக்க வேண்டியதே இல்லையா.
அட போயா, காசா பெரிய காசு, 150 ரூபாய் காசு. ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிற காசு யாருக்கு தேவை? பிச்சை காசு, நாய் காசு. உனக்கு வேணுமா காசு? இந்த எடுத்துடா.
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா.
காசா பெரிய காசு. டேய்,
இந்த இதை புடிங்க அண்ணா, பணம் கொடுண்ணா.
யாருக்கு வேணும் காசு? இந்தாயா காசு, பெரிய காசு.
நிறுத்துங்கய்யா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 150 ரூபாய்க்கு வக்கு இல்லாதவனா உனக்கு எவ்வளவு தரணும்?
அரைச்சா போயா. அட போயா நீங்க உன் காசு நீங்க.
எவ்வளவு தரணும்? எவ்வளவு தரணும்?
150 ரூபா கொண்டா.
இந்த அப்படி
டேய் வாடா.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.